வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரண்ட் உட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் பயங்கரமா போகுதுங்க. ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் பிரச்சாரம் வந்துட்டு வெயிலெல்லாம் பார்க்காம பயங்கரமா இறங்கி வேலை செய்றாங்க. இன்னைக்கு நம்ம அக்கா தொகுதியில தான் இருக்கோம். அக்காவும் அந்த தொகுதியில பிரச்சாரம் பண்றது வந்திருக்காங்க. அவங்க வேட்பாளரா இல்ல, வேட்பாளருக்கு அவங்க பிரச்சாரம் பண்றது வந்திருக்காங்க. அந்த அக்கா கிட்ட விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம் தம்பி.
அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
அக்கா நீங்க சொல்லுங்க அக்கா, இப்ப நீங்க நின்ன தொகுதி, நீங்க ஜெயிச்ச தொகுதி கரண்ட் எம்எல்ஏ தொகுதி, இப்போ வந்து உங்களுக்கு தராம வேற ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பார்க்கவே முடியல உண்மையை சொல்லணும்னா. ஆனா என்ன பண்றது, அதை நம்பி இங்க வந்தேன். இங்க ஏதாவது பெருசா தருவாங்கன்னு பார்த்தேன். ஆனா பெருசா செஞ்சுட்டாங்க. ஆஹ் சரி என்னதான் நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாமே, பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து பொறுத்திருக்கேன், பொறுமையா இருக்கேன். ஆஹ் நான் வந்து இதுக்கு முன்னாடி இதே தொகுதியில வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்கேன். ஆனா இப்போ வந்து மேடம்க்கு வந்து நான் கேன்வாஷிங்க்கு போறது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு தம்பி. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது வந்து எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம், எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி. சோ நான் வந்து இறங்கி தொகுதியில வேலை செய்யலாம் அப்படின்னு வந்து முன்னாடி சொல்லியிருந்தேன். இப்ப அந்த மாதிரி நான் வந்து இறங்கி தொகுதியில வந்து தொகுதிக்காக நான் வந்து பயணிக்க போறேன். அதுவும் மக்களுக்காகவே நான் வந்து சேவை செய்யணும்ட்டு தான் இந்த கட்சிக்குள்ள வந்து சேர்ந்தேன். அவங்க வந்து என்ன சேவை செய்யறதுக்காக ஏதோ ஒரு விஷயத்துல என்ன இறக்கியிருக்காங்க. பாக்கலாம் தம்பி என்ன நடக்குதுன்னு.
அக்கா கரெக்ட், நீங்க சொல்றது மக்களுக்காக சேவை பண்றதுக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அக்கா இது நீங்க அந்த கட்சியில இருந்து நீங்க சேவை பண்ணிருக்கலாமே, எதுக்கு இந்த கட்சிக்கு வந்து இது மாதிரி அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
இப்ப நீங்க நிக்க வேண்டிய தொகுதியில இன்னொருத்தவங்களுக்காக நீங்க வந்து பிரச்சாரம் பண்றீங்க? இப்போ ஒரு பொறாம வைத்தறிச்சல் அது மாதிரி எதுவுமே இல்லையாக்கா?
எப்படி தம்பி இல்லாம இருக்கும்? அதாவது அங்க வந்து என்னை வந்து ரெண்டாவது சீட்ல உட்கார வச்சு அவமானப்படுத்திட்டாங்கன்னு நான் வந்து நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, அவங்க என்ன ரெண்டாவது சீட்லயாவது உட்கார வச்சாங்க. இவங்க வந்து என்ன நடுத்தெருவுல நிறுத்திட்டாங்க தம்பி. உண்மையை சொல்லணும்னா அதுதான். ஆஹ் என்னோட மனக்குமுறல்ல நான் எங்க போய் சொல்வேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ண முடியும்? ஆஹ் பாக்கலாமே இதுல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆஹ் நம்ம வந்து முன்னாடி போய் நம்மளால எதுவும் பண்ண முடியல, பின்னாடி இருந்து நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை நான் வந்து கண்டிப்பா பண்ணுவேன் தம்பி. அக்காக்காகவும் சரி, மக்களுக்காகவும் சரி, இந்த கட்சிக்காகவும் சரி, பின்னாடி இருந்து மறைமுகமா என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் நல்லா பண்ணுவேன் தம்பி.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சரிக்கா, ஓகேக்கா. உங்க பெருந்தன்மை யாருக்குமே வராது. ஏன்னா நீங்க நின்ன தொகுதி, நீங்க ஜெயிச்ச தொகுதி திருப்பி உங்களுக்கு இங்கதான் தருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நம்பி வந்தீங்க. ஆனா இங்க உங்களுக்கு வந்து பின்ன நீங்க சொன்ன மாதிரி நடுத்தருல நிக்க வச்சிட்டாங்க. அங்கேயே இல்லாம இங்கேயே இல்லாம நீங்க நடுத்தருல இருக்கீங்க. வேற எதிர்பார்ப்பு எதுனா இருக்காக்கா இந்த கட்சியில?
எனக்கு ஏதாவது ஒரு ஆளுநரோ வாரியமோ இல்ல ஏதாவது ஒரு தலைவரோ கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
வாய்ப்பில்லை ராஜா.
பாக்கலாமே. அத அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாச்சு. இப்ப நம்ம இங்கேயாவது கொஞ்ச நாள் இருக்கணும்ல, வேற என்ன பண்றது, இருந்துதானே ஆகணும். அதுதான் வந்து புத்திசாலித்தனம். நான் எங்க இருந்தாலும் அது மக்களுக்காக தம்பி, மக்களுக்காக மட்டுமே நான் வந்து இருக்கேன்.
சரிங்கக்கா, ரொம்ப நல்லதுக்கா. உங்க மனசு குமுறலெல்லாம் வந்து எங்க ஃப்ரண்ட் வுட்ஸ் நேயர்களுக்கு சொன்னதுக்கு ரொம்ப நன்றிக்கா. உங்க பிரச்சாரத்தை நீங்க கண்டினியூ பண்ணலாம்க்கா. நன்றிக்கா.
நன்றி தம்பி, நன்றி தம்பி.
வணக்கம் வணக்கம்க்கா.
ஆ வணக்கம்மா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
அக்கா, உங்க ரொம்ப பெரிய நேர்மையான மனசுக்கா. நீங்க நிக்க வேண்டிய தொகுதியில என்ன நிக்க வச்சு பாக்குறீங்க. ஐயோ, இந்த மனசு யார் யாருக்கா இருக்கா?
பரவாயில்லம்மா, பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு, எல்லாம் ஒண்ணுதானே.
சரிக்கா, உங்க தொகுதியில நிக்க வச்சுட்டீங்க. அப்படியே வந்து தங்கச்சிக்காக வந்து ஓட்டெல்லாம் கேட்டா இது பண்ணாங்கக்கா.
கண்டிப்பா கண்டிப்பாமா, அதுக்காக தான் இருக்கேன். அதாவது வாழ்க வளமுடன்.
ஐயோ, நன்றிக்கா நன்றிக்கா.
நம்மளோட பிரச்சாரத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா?
போலாம் வாங்க. ஆ ஸ்டார்ட் பண்ணாக்கா, வாங்க வாங்க.
ஆ போலாமா, போலாம்.
ஆ
இத கட்டிட்டு மார்க்கெட்டுக்கு நீ போகணும். அங்க இருக்கிற காளமாடு சிகப்பு கலரை பார்த்துட்டு மிரண்டு போய் உன்னை துரத்தணும். நீ மார்க்கெட்டையே சுத்தி சுத்தி வரணும். அத பார்த்து நான் ரசிக்கணும்.
மக்களே, யாரும் இவளுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. நான் நிக்கிற இடத்துல உனக்கு ஓட்டாடி வேணும். என் வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடமாடி. நீ வந்து உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. நீ வந்து நல்லாவே இருக்க மாட்ட. நான் நிக்கிற தொகுதியில நீ நிக்கிற, என்னையே பிரச்சாரத்துக்கு அடி கூப்பிடுற.
இவங்க அப்ப இருக்கிறானே பரதேசி நாய், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனை ஓட ஓட விட்டு உதைக்க போறான் பாரு. இவங்க ஆத்தக்காரர் இருக்காளே, அவங்க அப்பனையே மிஞ்சிருவா. இந்த வயசுல ஜெயமாலினி மாதிரி ஆட்டம் போடுறான்னா பாத்துக்கே.
நீ வந்து இதுக்கப்புறம் பாருடி என் ஆட்டத்தை. நீ வாடி வா, உனக்கு இருக்கு. நீ வந்து ஜெயிக்கவே மாட்டடி. ஒரு டெபாசிட் கூட நீ வாங்க மாட்டடி. தோத்து போயிடுவ பாருடி பாரு.
எதை தோத்துடணுமா?
தோத்துறணும் இல்லம்மா, நீ வந்து ஜெயிக்கணும்ன்றதுக்காக ஆண்டவர்கிட்ட வந்து ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்ன்ற.
தோத்துருமா? ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேங்க்கா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டு ஓட்டு போட்டுருங்க ஓட்டு.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.